அண்மை செய்தி. மாவட்ட வாரியாக பள்ளிக்கல்வித்துறையின் செயல்பாடுகளை கண்காணிக்க அதிகாரிகளை நியமனம் செய்துள்ளது பள்ளிக்கல்வித்துறை. அண்மை செய்தியாக நாம் பார்க்கிறோம். அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் மாணவர்களின் எண்ணிக்கை முறைகேடுகளை தடுக்க இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மாதத்திற்கு ஒருமுறை ஆய்வு மேற்கொண்டு அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தலை வழங்கியுள்ளது பள்ளிக்கல்வித்துறை. இது தொடர்பான மேலும் விவரங்களை செய்தியாளர் ராதிகா நெடுஞ்சடையன் வழங்க கேட்கலாம். ராதிகா வணக்கம், மேலும் விவரம் என்ன வழங்கலாம்?
வணக்கம் சுமதி. கடந்த சில மாதங்களாகவே தமிழகத்தில் செயல்பட்டு வரும் அரசு பள்ளிகளில் தொடர்ச்சியாக முறைகேடு என்பது நடந்து வருகிறது. குறிப்பாக ஆசிரியர்களின் எண்ணிக்கையில் குளறுபடி, மாணவர்களின் எண்ணிக்கையை ஏற்றி கூறுவது உள்ளிட்டவைகள் நடந்து வருகிறது. இதற்காக பள்ளி கல்வித்துறை தொடர்ந்து நடவடிக்கைகளையும் எடுத்து வருகிறது. அந்த வகையில் தற்போது மாவட்ட வாரியாக பள்ளி கல்வித்துறையின் செயல்பாடுகளை கண்காணிக்க IAS, IPS தரத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் மாணவர்களின் எண்ணிக்கை, ஆசிரியர்களின் எண்ணிக்கை உள்ளிட்டவைகளை கவனிக்க இந்த ஏற்பாடு என்பது செய்யப்பட்டிருக்கிறது. பள்ளி கல்வித்துறை இயக்குனர், இணை இயக்குனர் பதவிகளில் உள்ளவர்களும் இந்த கண்காணிப்பு பணிகளில் ஈடுபடுவார்கள் என கூறப்பட்டுள்ளது. இதற்காக மாநிலம் முழுவதும் உள்ள பள்ளிகளின் செயல்பாடுகளை கவனிக்க 30 அதிகாரிகள் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள். மேலும் தொடர்ச்சியாக முறைகேடுகள் ஈடுபட்டதால் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியும் மாநிலம் முழுவதும் உள்ள பள்ளிகளை ஆய்வு செய்து இந்த முடிவினை எடுத்திருப்பதாக தகவல் நமக்கு கிடைத்திருக்கிறது. மேலும் மாதத்திற்கு ஒரு முறை இந்த ஆய்வினை மேற்கொண்ட பிறகு இந்த ஆய்வறிக்கையை சமர்ப்பிக்க வேண்டும் என்கிற உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக மாதத்தின் முதல் 5 நாட்களுக்குள் இந்த ஆய்வறிக்கையை சமர்ப்பிக்க வேண்டும் எனவும் பள்ளிக்கல்வித்துறையின் தலைமை செயலர் மதுமதி இந்த உத்தரவினை பிறப்பித்திருக்கிறார். சுமதி.
விவரங்களுக்கு நன்றி ராதிகா.